ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா காலையிலேருந்தே vlog எடுக்கிறேன். அதாவது பிள்ளைங்களுக்கு சர்ப்ரைஸாக கொஞ்சமாக வந்து குல்ஃபி செய்யலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு சர்ப்ரைஸாக செய்தால் நான் செய்து முடிக்கிறதுக்கு முன்னே அவங்களே வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இங்கே வந்து பால் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு அரை லிட்டர் பாலில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கப்புறமா இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் இருக்கலாம். அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து கொஞ்சம் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கிக்கிட்டேன். இங்கே பால் வந்து நல்லா கொதிக்க தொடங்குது. இப்போது இந்த கார்ன்ஃப்ளவர் ப்ளஸ் வந்து சுகர் வந்து அவசியத்துக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறமா வாயில் வச்சு பார்த்தேன். கொஞ்சம் ஐஸுக்கு வந்து சுகர் குறவாக இருந்து திருப்பியும் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதை மிக்ஸ் பண்ணக்கூடிய நேரத்தில் கொஞ்சமாக வந்து நம்ம ஏதாவது ஒரு ஃபுட் கலர் ஆட் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி பாதாம் எசன்ஸ் இருக்கலாம், அது வந்து ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அது ஒரு கலருக்கு வேண்டி அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து ஒரு ஸ்பைசஸாக நல்லா தான் இருந்தது அது. அதுக்கப்புறமா சேமியா வந்து கொஞ்சமாக வேக வச்சுட்டேன். பிள்ளைங்களுக்கு வந்து இந்த சேமியா போட்ட குல்ஃபி இல்லைன்னா சேமியா போட்ட ஐஸு இந்த மாதிரி அவங்களுக்கு நல்லா பிடிக்கும். இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடிலாம் நம்ம மிட்டத்துலலாம் பெல் அடிச்சுட்டு குல்ஃபி எல்லாம் வருவாங்க. அவங்கள்ட்ட வாங்கப்ப என்ன அப்படின்னா ஒரு உப்பு சுவை இருந்தது. அதனால வந்து இப்போ குல்ஃபி வாங்க மாட்டாங்க. நான் வாங்கி தரேன்னு சொன்னாலும் வேண்டான்னிடுவாங்க. அவ்வளோ உப்பாக இருந்தது. அது எதனால அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஐஸ் வந்து நிறைய நாளாயிட்டு செய்து, அதனால அன்னைக்கு இடையில வந்து ஒரு நாள் செய்தேன். இந்த மோல்டரில் நான் செய்தேன். அது என்ன செய்தோம், வாட்டர் மிலன் வச்சு செய்தோம். அதுக்கப்புறமா அந்த மோல்டரில் வந்து தேடி தேடி பார்த்து லாஸ்ட்டில் கிடச்சிட்டு அப்போ பேலன்ஸ் இருக்கிறத வந்து இதில் ஃபில் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் நாங்கள் எடுத்தோம். இந்த சேமியாவுமே அதில் ஃபில் பண்ணினால இதில் வந்து குறைஞ்சி போச்சு. சரி உள்ளது இருக்கட்டு அப்படிங்கிறதுக்காக தான் அதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் என்ன அப்படின்னா ரிலையன்ஸுக்கு போக வேண்டியது இருந்து அப்போ ரிலையன்ஸுக்கு போயிட்டு நிறைய சாதனங்கள்லாம் வாங்கிட்டு கிட்டத்தட்ட 2000 ரூபாய்க்கு மேலே சாதனம் வாங்கினோம். இப்போ 2000 ரூபாய்க்கு மேலே சாதனம் வாங்கினோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சுகர் இல்லை 1 கிலோ சுகர் இல்லைன்னா வந்து ஆட்டா தருவாங்க. இன்றைக்கி வந்து நமக்கு வந்து சுகரே போதும் அப்படிங்கிறதுக்காக, சாரி ஆட்டா போதும் அப்படிங்கிறதுக்காக ஆட்டா வாங்கிக்கிட்டேன். கார் பார்க்கிங் செய்யவே முடியாது, அவ்வளோக்கு ஃபுல்லாக ரஷ் ஆகிட்டு. ஹஸ்பண்ட் வந்து பார்க்கிங் செய்துட்டு வரப்போ நாங்கள் பையன் நடந்து வந்துகிட்டே இருக்கோம் 3 பேரும். அஸ்வினும் ஹஸ்பண்டும் இனி தான் வருவாங்க. ஆனால் உள்ளாடி போனோம் அப்படின்னா பெரிய அளவில் வீடியோலாம் எடுக்க முடியாது. மக்கள் எடுக்கிறாங்களோ என்னென்னு தெரியலை. நான் இங்கே உள்ளாடி ஏறது வரைக்கும் எடுப்பேன், அதுக்கப்புறம் உள்ளாடி போய் எடுக்க மாட்டேன். சரி நம்ம வந்து ரிஸ்கெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே எல்லா சாதனமும் வாங்கிட்டு வந்து இது வந்து அடுத்த நாள் தான் நான் வந்து எடுத்து எல்லாம் அந்தந்த இடத்துல வைக்க போகிறேன். ரொம்ப டயர்டாயிட்டு வரச்சில். அதுக்கப்புறமா வரச்சில் வந்து பரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தோம். பரோட்டா வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கு வந்து சிக்கன் 65 ப்ளஸ் வந்து ஆர்டினரி ஃப்ரை இதுவும் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறமா சால்னாலாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். இந்த ஆட்டா தான் நமக்கு வந்து அதுக்கு வேண்டி தந்தது. அதுக்கப்புறமா சக்கி ஃப்ரெஷ் ஆட்டா வந்து ஒரு 2 கிலோ எக்ஸ்ட்ரா நான் வந்து வாங்கியிருந்தேன். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் இட்லிக்கு வந்து சட்னி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையும் சிம்பிளான சட்னி தான், கடலை எதுவுமே இல்லை, தேங்காய் அரைச்சி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக சாம்பாராக இருந்து அதுவும் ஆட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 நாள் vlog நமக்கு வந்து இப்போ ஒரு நாள் விட்டு விட்டு அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி இங்கே வந்து ஃபெமி எனக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ண தொடங்கிட்டா. நான் வந்து இங்கே க்ளீன் பண்ணதுக்கு இருந்தேன். இம்மா நான் இந்த தடவை நான் க்ளீன் பண்ணேன் அப்படிங்கிறதுக்காக சொல்லி க்ளீன் பண்ணிட்டா. பிள்ளைங்க வளர இவங்களெல்லாம் வளர்க்கறதுக்கெல்லாம் நான் நல்லா கஷ்டப்பட்டேன் சின்ன பிள்ளைங்களா இருக்கப்ப. இன்றைக்கி பிள்ளைங்க நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. அதனால் அதை நினச்சி ஹாப்பி தான். ஃபெமியும் அச்சுவும் வந்து கிட்டத்தட்ட 1.75 வயசுக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் வந்து கேப்பு. அப்போ வந்து 2 பிள்ளைங்க, மூத்தவளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வாமிட்டிங்காக இருந்து எனக்கு ஒரு 5 மாதம் வரை நல்லா வாமிட்டிங்காக இருந்து லாஸ்ட்டில் அவளே எப்படி இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணி பெற்று எடுத்தாச்சு நம்ம. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அச்சு வயிற்றுல அப்பமா வாமிட்டிங் தான். அவளுக்கு வந்து எப்படின்னா ஃபெமி வயிற்றுல இருக்கப்போ ஃபுல்லாக வாமிட்டிங்காக இருக்கும். அது காலையிலனாலும் மத்தியானனாலும் ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி வாமிட்டிங். அச்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஒரு 5:30 மணி ஆயிட்டு அப்படின்னா இந்த நேரம் நமக்கு வரும் வாமிட்டிங் வரும், நம்ம வந்து ரெடியாக இருப்போம் அப்படிங்கிறதுக்காக வெளியே போயிருப்பேன். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு பிள்ளைங்கள வளர்த்து எடுத்து கொண்டு வந்தாச்சு. அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு பார்க்கப்ப எனக்கு வந்து நல்ல ஹாப்பியாக இருக்கும். அதே போல் ஃபஸ்ட்டு குழந்தை வந்து பெண் குழந்தை அப்படின்னு சொன்னப்போ எனக்கு நல்ல ஹாப்பியாக இருந்தது. ஆனால் என் ஹஸ்பண்ட் என் மாமியார் எல்லாமே ஆண் குழந்தை எதிர்பார்த்தாங்க. ஆனால் எனக்கு வந்து பெண் குழந்தை, அது ரெண்டாவது பிறந்தாலும் ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்தாலும் நமக்கு வந்து பெண் குழந்தைன்னா எனக்கு வந்து நல்லா பிடிக்கும். நல்லா மேக்கப் பண்ணணும், நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், இந்த மாதிரிலாம். இப்போவும் அப்படி தான் நடக்கும். இப்போவும் எங்கேயும் போனோம் அப்படின்னா நான் தான் ட்ரெஸ் எல்லாம் அலமாரியில் ட்ரெஸ் இருக்கும். என்கிட்ட வந்து கேட்பாங்க நான் என்ன ட்ரெஸ்ஸு போடணும் அப்படின்னு, நான் தான் செலக்ட் பண்ணி கொடுப்பேன். அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நினைக்கப்ப ஹாப்பி தான். இங்கே என்ன அப்படின்னா இங்கே வந்து அஸ்வின் கொஞ்ச நாள் ஷர்ட்டே போட மாட்டான். அவனுக்கு ஒரே வேர்க்கூறு ஆனதுனால ஃப்ரீயாக நடப்பான். அந்த மாதிரி நடக்கும். இன்றைக்கி வந்து கார்ன் இருந்தது, பாப்கார்ன் இருந்தது. சரி 2 பாக்கெட் இருந்தது, அதை வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா சாயமும் போட்டு குடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஜூஸு அந்த மாதிரி ஐட்டங்கள் அடிக்கடி நாங்கள் வந்து எவ்வளோக்கு தண்ணி குடிக்கமோ அவ்வளோக்கு ரொம்ப நல்லது. இல்லைன்னா பெண்ணுங்களுக்குன்னு இல்லை ஆணுங்களுக்கு எல்லாருக்குமே அப்படி தான். நானும் வந்து தண்ணி இந்த டைம்லலாம் ரொம்ப தாகமே இல்லை. அதுதான் ஒன்று, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனாலேயே என்னமோ தாகமே இல்லை. ஆனால் வெளியே போயிட்டு வந்தால் நல்ல தாகமாக இருக்கும். வெளியே போகிறதுக்கே இப்போ மாடி தாகமும் இல்லாமையோ என்னமோ நான் வந்து தண்ணி குடிக்காமல் எனக்கும் ஃபிசிக்கலாக ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு அதை தண்ணி குடித்து நான் வந்து அதை சரி பண்ணிக்கிட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கு வராமல் இருக்கணும், நீங்கள் வந்து தண்ணி குடிங்க. எவ்வளவு தண்ணி குடிக்கணுமோ அவ்வளவு தண்ணி குடிங்க. இப்போ வந்து ஃபில்டரில் நான் வந்து இப்போ ஃபில்டர் வந்து இல்லை நம்ம வந்து தண்ணியை குடிக்கப்போ அது வந்து நின்று பிடிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக மடித்து நாங்கள் டக்குனு ஒரு அரை கப்பு கால் கப்பு வந்தோடனே எடுத்து குடிச்சிட்டு அதில் போயிடுது. இப்போ தண்ணி வந்து ஒரு பானையில் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் அது வந்து ஒரு செம்போ இல்லைன்னா ஒரு கப்போ ஃபுல்லாக நிறச்சி அப்படியே குடிச்சிடலாம் அந்த மாதிரி. அதனால நான் தண்ணி வந்து இனி ஃபில்டரில் வந்து ஒரு பானையில் எடுத்து வைக்கணும்னு நினச்சிருக்கேன் அந்த மாதிரி. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காலிஃப்ளவர் ரிலையன்ஸில் அன்றைக்கி வந்து ஆர்டர் கொடுத்துருந்தேன், சாரி ஜியோ மார்ட்டில். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் ஆயிட்டு, கொஞ்சம் தான் இருந்தது. சரி நம்ம வந்து 65 வச்சோம் அப்படின்னா அது வந்து தேவையாது. 65 எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க, நாங்கள் 4 பேருமே சாப்பிட தேவையாது. அப்போ ஒரு கிரேவியை வச்சுட்டு நமக்கு வந்து நைட்டுக்கு சாப்பிட்றலாம். நான் சொன்னது போல் இது வந்து நைட்டு 2 நாள் vlog அந்த மாதிரி அது வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து அது என்ன கடலைக்கறி வந்து சிம்பிளாக ஒன்று வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் அரைக்காமல் நம்ம கடலையை அரைச்சி கடலையை நனைய போட்டு அரைச்சி வேக வச்சு அரைச்சி அதுக்கப்புறமா அதை வந்து பிச்சு அதுக்கு மசாலாலாம் ஆட் பண்ணி கடலையை ஆட் பண்ணி வாட்டர் ஆட் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் லிக்யூடாக வச்சுக்கிட்டேன். என்னென்னா இது இட்லிக்கு வந்து பிள்ளைங்களுக்கு இப்படி தண்ணியாக இருக்கிறது தான் நல்லா பிடிக்கும். அதுக்கப்புறமா நமக்கு வந்து ஐஸ் இருக்கலாம். இந்த ஐஸ் பார்த்திங்க அப்படின்னா முந்தின நாள் காலையில் வச்சது ஃப்ரிட்ஜில் வச்சதை பிள்ளைங்க வந்து மறந்துட்டாங்க. மறந்துட்டாங்கன்னு இல்லை, நான் வந்து சிப்பப்புன்னு சொல்லுவோம்ல, அது வந்து கவரில் வச்சு குடிக்கக்கூடியது அந்த ஐஸ் வந்து வாங்கியிருந்தேன். அதனால இது வந்து நாளைக்கு எடுத்துடலாம் அப்படின்னு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா இதை ஒரு 10 மணி போல் நாங்கள் எடுத்தோம், சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா கார்ன், இந்த கார்ன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சில உறவுகள் வந்து எந்த ஒரு உறவுமே இருக்காது, நமக்கு எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஆனால் வந்து சில ஃப்ரெண்ட்ஷிப்பு வந்து நம்ம வீட்டு வர வந்து வீட்டுக்குள்ளாடி வந்து பேசி அன்பாக பேசி அதுக்கப்புறமா ஏதாவது நமக்கு தரணும்னு அவங்களுக்கு தோணும், நமக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணும். அந்த மாதிரி தான் இந்த 2 கார்ன் கிடச்சிது. அதை நான் வந்து வேக வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கிட்டேன். ஒரு அக்கா ரொம்ப பாசமாக இருப்பாங்க எங்கள்கிட்ட. என் ஹஸ்பண்டை தம்பி தம்பின்னு கூப்பிடுவாங்க, என்னை வந்து அஸ்வின் அம்மா அஸ்வின் அம்மான்னு கூப்பிடுவாங்க. அப்படி நல்ல பாசமாக இருக்கும். அந்த இதெல்லாம் நினைக்கப்ப என்னவோ போல தோணும். நம்ம வந்து உறவுகள் இல்லாட்டாலும் இந்த மாதிரி வரப்போ ஹஸ்பண்டுக்கும் அவங்கள பிடிக்கும், தம்பி தம்பின்னு அப்படி கூடப்ப அந்த மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. சரி ஓகே, அந்த கார்னை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா இங்கே வந்து நண்டு வாங்கிட்டு வந்தேன் இன்றைக்கி மீன் கடையில். மீன் கடையிலக்கு இன்றைக்கி 12:15க்கு போனேன். ஒரு மீனுமே இல்லை, எல்லோரும் போயிட்டாங்க. வெள்ளிக்கிழமைனா இப்போ பெட்டியெல்லாம் கட்டிட்டு போயிடுவாங்க போல். 12 மணிக்கு ரெண்டே ரெண்டு பேர் வச்சுருந்தாங்க. அப்போ நண்டு வச்சுருந்தாரு. கிலோ வந்து 300 ரூவான்னு சொன்னார். எனக்கு வந்து மடியாக இருந்து வேண்டான்னு வரலாம். அவர் 100 ரூபாய்க்கு நான் கொஞ்சம் தாரேன், நான் ஒன்றும் நெருக்க மாட்டேன், நான் வந்து அள்ளி போட்டு தாரேன் அப்படின்னு சொல்லி தந்தார். அதை வந்து அந்த ஒரு அக்கா நல்லா பாசமாக இருப்பாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க வந்து ஏற்கனவே சொல்லுவாங்க, நீங்கள் நண்டெல்லாம் வாங்குங்க, நான் வேணா உங்களுக்கு கழுவி தரேன். எனக்கு கழுவுறதுக்கு மடி, எனக்கு நிறைய நான் வந்து வேஸ்ட்டில் போட்டுருவேன் அந்த மாதிரி. அப்புறமா அவங்க அன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன். அவங்க சூப்பராக எனக்கு வந்து கழுகி தந்தாங்க. அதுவும் வந்து பாதி வந்து கிரேவி வச்சுட்டு பாதி பொரிச்சிடலான்னு. ஏன்னா கிரேவி வச்சா கண்டிப்பாக பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு பொரிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இதில் வந்து இன்றைக்கி தேங்காய் அரைச்சி தான் இதில் வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து ஒரு 2 தக்காளி பழம், 3 ஆனியன் சின்னதாக நறுக்கி அதுவும் ஆட் பண்ணி அதுவும் வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா மசாலா வந்து ஜீரகம், பெருஞ்சீரகம், மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா சில்லி பவுடர், மல்லித்தூள், கரம் மசாலா இவ்வளவும் ஆட் பண்ணி அது வந்து இந்த நண்டு ஆட் பண்ணி நல்லா வந்து வேக வச்சுக்கிட்டேன். இப்போ வெறும் தேங்காய் அரைச்சி அதுவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அவசியத்துக்கு சால்ட்டு ஆட் பண்ணி மூடி வச்சு வேக வச்சு சூப்பரான கிரேவி நமக்கு வந்து ரெடி ஆயிட்டு. இங்கே வந்து ஃப்ரை பண்ணக்கூடியதை வந்து ஃப்ரை பண்ணுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்து. என்னென்னா நான் சொன்னது போல் போன தடவைலாம் நான் வாங்கியிருந்தேன். அது வந்து கழுவ தெரியாமல் உள்ளுக்க இருக்க சதையெல்லாம் ஏதோ களைஞ்சிட்டேன் போல். அது வெறும் மூடியும் வெறும் எலும்பு, அது என்ன சொல்லுவோம், அந்த எலும்பு எள்ளு போல் இருந்தது. இந்த தடவை நிறைய சதையெல்லாம் இருந்து சூப்பராக இருந்தது. சரி, இங்கே வந்து நமக்கு பிள்ளைங்க வந்து வேலை செய்ய தொடங்கிட்டாங்க. அவங்களே வந்து பட்டர் நம்ம குக்கீஸ் இருக்குல்ல, குக்கீஸ் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு வந்து நம்ம வந்து பட்டர் 100 கிராம் பட்டர், அதுக்கப்புறமா 1.5 கிளாஸ் வந்து சுகர், 1.5 கிளாஸ் வந்து மைதா போட்டு சூப்பராக மிக்ஸ் பண்ணி அவங்களே கையில் வச்சு தப்பி அவங்களே டிசைன் கொடுத்து எடுத்துக்கிட்டாங்க. அதை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி, சாரி, அதை வந்து நம்ம ஓவனில் வச்சு செய்திட வேண்டியதுதான். அதுக்கப்புறமா இங்கே ஓகே ஆயிட்டு, கிரேவி வந்து ஓகே ஆயிட்டு. இங்கே வந்து பிள்ளைங்க எல்லாம் எடுத்து வச்சு நான் வந்து ப்ரீஹீட் பண்ணி நான் வந்து ஃப்ரை பண்ணேன். ஆனால் பாருங்கள், குக்கீஸ் வந்து மேலண்டால லேசாக வந்து கரிஞ்சிட்டு. இதுதான் ஃபஸ்ட் டைம், அதனால எனக்கு ரொம்ப ஒன்றும் தோணலை. ஆனால் டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மேலே உள்ளதை மட்டும் எடுத்துட்டு தூர போட்டுட்டு மிச்சத்தை சாப்பிட்றலாம். நேரம் போக போக அது வந்து சாதாரண பிஸ்கெட் போல் சூப்பராக ஆகுது நமக்கு. இந்த மாதிரி தான் இருந்தது. அப்போ இன்றைக்கி வந்து நைட்டுக்கு வந்து நண்டு ஃப்ரை, நண்டு குழம்பு, சாதம், அதுக்கப்புறமா கார்ன், இந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்னத்த vlog வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.